டே தேர்ட்டி ஃபைவ்ங்க. இந்த விளாகிலிருந்து கொஞ்சம் வீடியோஸை வேறு மாதிரி எடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். நம்ம ஃபஸ்ட் ஆர்டர் கொடுத்துட்டோம். ஃபஸ்ட் ஆர்டருக்கு அமௌண்ட் வந்து ஐம்பத்தி எட்டு ரூபா வந்திருக்கு. ஃபஸ்ட் ஆர்ட்ரு கொடுக்கும்போது இந்த ஃபுட்டை கொடுத்தேன்னா அவங்க ஷாக்காயிட்டாங்க. இதுவா இதுவா ஆர்டர் பண்ணேன் அப்படின்னாங்களா. அப்புறம் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு தான் தெரியுது மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஆர்ட்ரு ரெண்டு ஆர்டரும் ஒரே ட்ரிப்பில் தான் வந்துச்சு, மல்டி ஆர்டராக. இவங்க பாருங்களேன், சரியாக தெரியுதா? ஸ்க்ரீன்ஷாட் பக்கத்தில் போடுறேன். ப்ளீஸ் பி கேர், கால் பண்ணுறாங்க customer. Please be careful while driving, call me if you have any doubt. எதுக்கு அப்படி பண்ணாங்கன்னு தெரில, புதுசாக இருக்குது. இது மாதிரிலாம் எந்த கஸ்டமரும் மென்ஷன் பண்ண மாட்டாங்க. சரி, சும்மா கால் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த ஃபோட்டோ கொடுத்துட்டு வராங்க.
டைம் இப்போது பன்னெண்டு மணி ஆகுதுங்க. அமௌண்ட் ஆயிரத்தி நாற்பது ரூபா வந்திருக்கு. நம்ம இது வரைக்கும் இருபத்தோரு ட்ரிப்பு முடிச்சிட்டோம். பதினொன்று டு பன்னெண்டுக்குள்ளே ஆறு ஆர்டர் போட்டிருக்கோம். நாலு ஆர்டர் டெலிவரி பண்ணியாச்சு. ரெண்டு ஆர்டர் வந்து ப்ராசஸிங்கில் இருக்குது. இப்போ தான் அந்த ரெண்டு ஆர்டரே வந்துச்சு. ஏ டு பியில் சேலையூரில். லஞ்சில் கொஞ்ச நேரம் தாங்க பேசியிருப்பேன், அதுக்கப்புறம் வீடியோ எடுத்திருக்க மாட்டேன். லஞ்சில் ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆகி போச்சு. இந்த கஸ்டமர் இப்படி லேண்ட்மார்க்கில் வந்து இப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்னாச்சுன்னா கஸ்டமர் லொக்கேஷன் போன வாட்டி அந்த order mismatch. A to B special thali meals வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஆனால் அங்கே வந்தது மஷ்ரூம் நூடுல்ஸ் வந்துச்சு. கொடுத்தேன். என்ன ப்ரோ இது இல்லை ப்ரோ, என்ன ப்ரோ எங்கள் என் ஆர்டர் எங்கே ப்ரோ அப்படின்னாரா. நான் ஷாக்காயிட்டு என்னடா அது இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்ட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த அக்கா வந்து இது இல்லை, எனக்கு வேறு ஆர்டர் கொடுங்க, நான் மீல்ஸ் ஆர்டர் பண்ணேன்னு சொல்லி சொன்னாங்களா. அந்த ஆர்டரு தான் இவரோட ஆர்ட்ரு. அந்த அக்காவுக்கு தான் ஆர்டர் தப்பாக வந்திருக்கு. நானும் அதை தான் சொன்னேன். சரி இருங்கண்ணா, நான் போய் அந்த பில்லு மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன், உங்களுக்கு டிக்கெட் ரைஸ் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேகமாக வந்தேன். பார்த்தா அவர் ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டாருங்க. சொன்னேன், எதுக்கு நான் ஆர்டர் கேன்சல் பண்ணீங்க, நான் உங்கள்கிட்ட ரீஃபண்ட் பண்ணுற மாதிரி ப்ராசஸ் பண்ணி தந்துருப்பில்ல அப்படின்னேன். சரி விடுங்க ப்ரோ அப்படின்னாரா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா அந்த ஆர்ட்ரு தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வந்துச்சு அந்த ஷிஃப்ட்லேயே. பன்னெண்டரைக்கு வந்தால் ஆர்டருங்க, நான் போகவே இல்லை. எப்பயுமே ஃபஸ்ட் ஆர்டர் லேட் ஆகுமா, அதே மாதிரி தான் லேட்டாச்சு. பன்னெண்டே முக்காலுக்கு புறப்பட்டு கிளம்ப ஆரம்பித்தா மறுபடியும் ஒரு ஆர்டர் வந்துச்சு. அந்த அக்காவோட ஆர்டர் மல்டி ஆர்டராக. அந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு போகிறதுக்குள்ளே பன்னெண்டு முக்கால் ஆகி போச்சு அவர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே. அப்படி சொல்லவும் ஆர்டர் மிஸ்மேட்ச் வரவும் எனக்குமே ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. நானுமே அந்த நிலமையில இருந்தாலும் எனக்கு அப்படி தாங்க இருக்கும். ஆனால் அவர் எதுவுமே சொல்லலைங்க. அவர் ஒரு சில கஸ்டமர்கிட்ட இப்படி நடக்கும்போது தான் நமக்கு ரொம்ப ஃபீல் ஆகிரும். அதே மாதிரி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஃபுட்டு ஒன்று எடுத்துகிட்டு போனேன். அந்த ஃபுட்டு எல்லாமே போட்டு குழப்பி சாப்பாடு குழம்பு அது இதுன்னு ஃபுல்லாக குழம்பிடுச்சு எல்லா ஃபுட்டுமே. அப்படியே போய் கொடுத்தேன், அவங்க வாங்கிக்கிட்டு ஆர்டரை வந்து ரீஃபண்ட் வாங்கிட்டாங்க போல். அதுவும் அந்த மூமெண்ட்டும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது வரைக்கும் வந்ததுலேயே அந்த ஒரு ஆர்டர் தான். அதனால் எந்த ஃபுட்டாக இருந்தாலும் பார்த்து பத்திரமா எடுத்துகிட்டு போவேன். அதனால தான் இந்த டேங்க் கவரே யூஸ் பண்ணியிருக்கேன். நான் பேக்கில் போடவே மாட்டேன் எந்த ஃபுட்டையும். சரி ஓகேங்க, கடைசி மூணு ஆர்டர்லாம் கண்டினியூ பண்ணுறேன். ஃபுட்டு கொடுக்குறத நம்ம விளாக் எடுக்கலாம்.
ஆர்டரோட ஃபைனலுக்கு வந்தாச்சுங்க. நமக்கு இன்னும் ரெண்டு ஆர்டர் தான் தேவைப்படுது. இருபத்தி ஏழு ரூபா முடிச்சிட்டோம். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா வந்துருக்குதுங்க. லைன் மனசுக்கும் ரெண்டு ஆர்டர் தான் தேவைப்படுது. டைம் வந்து இப்போது ரெண்டு ஐம்பது ஆகுது. மூணு மணிக்கு தான் புக் பண்ணியிருக்கேன். இந்த பத்து நிமிஷத்தில் ஒரு மல்டி ஆர்டர் வந்தால் கரெக்டாக இருக்கும். பார்ப்போம் வருதா இல்லையான்ட்டு.
லாஸ்ட்டு டூ ஆர்டரில் ஒரு ஆர்டர் வந்துருச்சுங்க. நூற்றி முப்பத்தி மூணு ரூபா பக்கமாக போட்டிருந்தான். ஸ்க்ரீன்ஷாட் பக்கத்தில் போடுறேன். லாங் ஆர்டர் போட்டு விட்டாங்க இந்த டைமில். மணி வந்து மூணு எட்டு ஆகுது. நம்ம டைமிங் வந்து நாலு மணி வரைக்கும் தான் ஒர்க் பண்ணணும். இந்த ஆர்டரை போய் டக்குன்னு கொடுத்துட்டு ஜோனுக்கு வந்துடுவோம். ரிட்டன் ஆர்டர் எப்படியும் போட மாட்டான். எவ்வளோ ஸ்பீடில் போகிறோமோ அவ்வளோ ஸ்பீடில் வந்துட வேண்டியதான் ஜோனுக்கு. கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சுங்க. வண்டி சரி ஸ்பீடுங்க, எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துட்டுருக்கேன். ஹைவே தான். மூணு பதினேழு ஆகுது. இன்னும் பத்து நிமிஷத்தில் தாம்பரம் போகணும் இங்கேருந்து. சார்ஜர் வேறு இல்லையா? பதினாறு பர்சன்டேஜ் தான் இருக்குது. பவர் பேங்கில் சார்ஜ் இருக்குதான்னு தெரில வேறு. My God, power பேங்க்லேயும் சார்ஜர் இல்லைங்க. கேமராவுக்கு மொபைலுக்கு சார்ஜ் போட்டு ஃபுல்லுத்தையும் காலி பண்ணிட்டேன். இதில் இருக்கிற ரெண்டு பேட்டரி டெட் ஆயிடுச்சு போல். சார்ஜர் போட்டால் இருபதாயிரம் எம்ஏஹெச்சில் ஐயாயிரம் எம்ஏஹெச் மட்டும்தான் ஏறுது. இவர் ஏன் லேட் பண்ணுறாருன்னு தெரியல இந்த டைமில் வேறு. நீங்கள் ஸ்விக்கி ஆப்லேயே பாருங்கள், நான் எங்கே மார்க்கிங் பண்ணிக்கணும்னு உங்களுக்கு தெரியும். தப்பாக மார்க் பண்ணிட்டீங்களா? ஹலோ,
ஹலோ,
நான் கேட்குதாண்ணா?
கேக்குது பிரதர். உள்ள அந்த ஊரை பக்கம் லெஃப்ட் எடுத்து வந்துட்டீங்களா உள்ள?
வந்துட்டேண்ணா. நான் லொக்கேஷன் கரெக்டாக தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி
லொக்கேஷன் அது இல்லை பிரதர். நீங்கள் அதுதான் எல்லாருமே அந்த இடத்துலயே நின்னுடுறாங்க. பட் லொக்கேஷன் இங்கே தான். இங்கேருந்து போட்டால் இந்த சைடு வரணும் நீங்கள். அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன், வாங்க உள்ள கொஞ்சம் வாங்க.
எப்படிண்ணா வரணும்?
Kilambakkam back side back side தெரியுங்களா?
அது தெரியும். நான் வாட்ஸ்அப் நம்பரை சொல்கிறேன், லைவ் லொக்கேஷன் அனுப்புண்ணா. கொஞ்சம் லொக்கேஷன் மட்டும் கரெக்டாக மார்க் பண்ணுங்கண்ணா.
புரியல.
நான் நம்பர் சொல்கிறேண்ணா, அதில் லைவ் லொக்கேஷன் அனுப்புங்கண்ணா. என் செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆக போகுதுண்ணா, அதுக்குள்ளே டெலிவரி பண்ணணுண்ணா.
ஹலோ,
லைவ் லொக்கேஷன் இப்போ என்னால் அனுப்ப முடியாது.
ஏ என்னாச்சுண்ணா? இல்லைன்னா நீங்கள் மார்க் பண்ண லொக்கேஷனாச்சும் வாங்கண்ணா.
நான் மார்க் பண்ண லொக்கேஷனில் தான் பிரதர் இருக்கேன்.
அண்ணா இங்கே யாருமே இல்லைண்ணா, நான் கரெக்டாக தானே வந்திருக்கேன். நான்
நான் அதுதான் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொன்ன எப்படி வந்தீங்கன்னு சொன்னீங்களாச்சும் நான் உள்ளே வரதுக்கு சொல்லுவேன். நீங்கள் அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நான் ரோடு தார் ரோடு இருக்குல்லண்ணா, தார் ரோடுலேருந்து லெஃப்ட் சைடு அடித்து லெஃப்ட் சைட்லேயே வந்து நிற்கிறேன். ஒரு ஒரு நூறு மீட்ரு தள்ளி.
கொஞ்சம் உள்ள இதோ இப்போ ஒரு ஒரு சின்ன யானை போச்சுங்களா, பார்த்தீங்களா அதை?
இங்கெல்லாம் எந்த மீனும் போகலண்ணா. இது ஒரு சிம் ரோட்டில் நிற்கிறேண்ணா நான்.
நீங்கள் எங்கேயோ மாறி போயிட்டீங்களா அப்போ?
நான் நான் மாறி போகலண்ணா, கரெக்டாக தானே வந்திருக்கேன்.
சரி, பக்கத்தில் கடை ஏதாச்சும் இருக்குமா?
கடைலாம் எதுவும் இல்லைண்ணா, இங்கே வெறும் வீடு இருக்குது, டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, அவ்வளோதான்.
டெண்டர் கட்ஸ் எங்கேயாச்சும் இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு வாங்க. அயந்தேரி
புரியல என்ன புரியல என்னண்ணா?
Tender tender cuts.
சரி நான் எனக்கு லைவ் லொக்கேஷனாச்சும் அனுப்புங்கண்ணா. அதுவும் அனுப்ப மாட்டிங்களா?
இல்லை பிரதர், நான் ம் அது என்கிட்ட இது வாட்ஸ்அப் இல்லை.
இருங்க, அட்ரஸில் ஒயிட்டுன்னு சொல்லி போட்டிருக்காருங்க. இங்கே மேப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன், இங்கே தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த பெட்டு போட்ட மாதிரி. பார்ப்போம், அங்கே போய் பார்ப்போம் இருக்காரான்ட்டு. லொக்கேஷன் கரெக்டாகவே மார்க் பண்ண மாட்டாங்க. கேட்டால் நான் தப்பாக போயிட்டேன் அது போயிட்டேங்கிறாரு அவர். டைம் இல்லைங்க, மொபைல்லையும் சார்ஜர் இல்லைங்க, அதுதான் பிரச்சனையே.
காரம்.
ஏன்னா என்ன எங்கன்னா தப்பாக போகுன்னு சொல்கிறீங்க பாருங்க. நான் எங்கே
ஒயிட்னு சொல்லிட்டு அது உள்ள நீங்கள் வண்டியை எடுத்தீங்கன்னா தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அதுதான் நீங்கள் மார்க் பண்ணது இங்கே ஸ்ட்ரீட்குள்ளே மார்க் பண்ணியிருக்கீங்க.
பிரதர், உள்ள லொக்கேஷன்லேருந்து மார்க் பண்ணேன் நான்.
சரி விடுங்க. ஜிபே பண்ணியிருக்கீங்களா கேஷாண்ணா?
ஜிபேல கேஷ்.
கட்
அதுதான் வண்டி எடுத்தீங்கன்னா தான் சொல்ல முடியுன்றேன் நான்.
என்கிட்ட இரநூறுவா தானே இருக்குது.
ஹண்ட்ரட் தாங்க போதும்.
இல்லைண்ணா ஆயிரரூவா கொடுத்துருக்கீங்க.
அதுதான் ஹண்ட்ரட் நீங்கள் வச்சுக்கோங்க.
தேங்க்யூண்ணா.
Thanks.
Tips நூறுரூவா கொடுத்துருக்காரு. நம்ம நின்னோம் இல்லைங்க அந்த டிரான்ஸ்ஃபார்மர், அதுக்கு பேக் சைடு தான் அவர் வீடாம். நான் சொல்கிறேன் சரி ஓகேன்னு சொல்ல மாட்டார். சரி விடுங்க, அதை கம்ப்ளீட் பண்ணுவோம். அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். நூற்றி முப்பத்தி ஏழு. இன்னும் ஒரு ஆர்டர் முடிக்கணும். எதுக்கு இந்த டைமில் போட்டான் லாங் ஆர்ட்ரு? ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தாறுரூவா வந்திருக்குங்க. இன்னும் ஒரு ஆர்டர் மட்டும் வந்துச்சுன்னா அமௌண்ட்டு ரேஞ்சிங்கே வேறு. பத்து கிலோமீட்டர் எம்டி அடிக்கணுங்க. பகல் டைம்னா பிரச்சனை இல்லை, ரிட்டன் ஆர்டர் வரும். இந்த டைமில் ரிட்டன் ஆர்டரே வராதா?
அதுதான் தொல்லை. ஆனால் டிராஃபிக் இருக்காது, சரியான வேகத்தில் போகலாம். பைக்கை வேறு ஒர்க்கு ஒர்க்கு முறுக்கிட்டு இருக்கிறேன். எங்கே போய் நிற்க போதா தெரில. ஒரு ஆர்ட்ரு வரும், நானும் அந்த ஆர்டரை வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன், வரவே மாட்டேன்றதுப்பா. நேற்று சொன்ன பதிலே இன்றைக்கும் சொல்கிறேன்ல, என்னடா ஆச்சு இந்த வண்டிக்கு? புதுசாக வண்டி வாங்கிட்டு இந்த வண்டியை த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நான் சுற்றி காமிக்கிறேங்க, எப்படி படுமோசமாக இருக்குது இந்த வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. இண்டிகேட்ரு வேறு மாதிரி வேறு மாதிரிங்க சொல்லி வாயை மூடுறதுக்குள்ளே லாஸ்ட்டு ஒரு ஆர்டர் வந்துருச்சு. அமௌண்ட்டு தான் வரவே மாட்டேங்குது, சுற்று சுற்றுன்னு சுற்றுது. எழுபத்தஞ்சு ரூபாய் இன்றைக்கி லாகின் போனஸ் கன்ஃபார்ம். நம்ம ஆர்டர் வாங்கிட்டோம். வாங்கிட்டு இப்போ கஸ்டமர் லொக்கேஷன் பாதி வரைக்கும் வந்துட்டோம்.
ஸ்ட்ரைட்டாக லெஃப்ட்.
ஸ்ட்ரெயிட்டாக வாண்ணா.
இங்கே இங்கே.
நீங்களா? நான் ஸ்ட்ரெயிட்டான்னு சொன்னீங்கண்ணா.
நான் அங்கே
நேம்?
கோப்ரோவா ப்ரோ?
ஆ ஆமாம் ஆமாம், ஓகே வேணாம்.
கேம் அது இது ஃபுல் டைம் ஓடும்போது ஆன் பண்ணிடுவோம்.
இல்லை இல்லை இல்லை, ஃபுல் டைம் மட்டுமா அது எப்படி பண்ண முடியும்? நைட் டைமில் மட்டும் பிளாக் ரிக்வஸ்ட் பண்ணுவேன். ஆ ஃபுல் டைமும் வீடியோ எடுத்தால் நம்ம சோலி முடிஞ்சிடாதா? ஃபுட்டை கம்ப்ளீட் பண்ணிப்போம். பக்கத்தில் நான் ஸ்க்ரீன் வீடியோ போட்டு காமிக்கிறேங்க. எழுபத்தி ஒம்பது ரூபா வந்துருக்கு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். போ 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 கத்தாதே, கோ ஆஃப்லைன். இருபத்தொம்போது ட்ரிப்பு முடிஞ்சிருச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்துருச்சுங்க. ஸ்பெஷல் போனஸ் வந்துருச்சுன்னு பார்ப்போமா? நூற்றம்பது ரூபா அது டிக் ஆயிடுச்சு. பன்னெண்டு ஆர்டருக்கு இன்னொரு மூணு ஆர்டர் பார்த்தோம்னா ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வரும். அந்த ஐம்பது ரூபா வேண்டாம். சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன்.